அமருங்கள்.
காட்சி இரண்டு. நடைபெறும் இடம் அரசவை. காட்சியில் இடம்பெறும் மாந்தர்கள் அரசர், அரசி, காவலர்கள், அமைச்சர்கள், புலவர்கள், கண்ணகி.
நில், யார் நீ?
வாயிற் காவலனே, வாயிற் காவலனே, நீதி தவறிய கொடுங்கோல் மன்னனின் வாயிற் காவலனே, கணவனை இழந்த பெண் ஒருத்தி கையில் தனி சிலம்பு ஒன்றுடன் உன்னை காண வந்திருக்கிறார் என்று உன் அரசனிடம் போய் சொல்.
வாழிய மன்னா வாழிய, தென்னம்பருப்பின் தலைவா வாழ்க, செழியனே வாழ்க, தென்னவனே வாழ்க, இதுவரை பழிச்சொற்கள் சேராத பஞ்சவனே வாழ்க. உங்களிடம் கூறுவதற்கு ஒரு செய்தி உள்ளது.
என்ன செய்தி?
உங்களை காண ரௌத்திரகுல பெண்ணொருத்தி நம் அரண்மனை வாசலில் வந்து நிற்கின்றாள். அவள் பார்ப்பதற்கு காளி போன்றிருக்கிறாள், ஆனால் காளியும் அல்ல. துர்க்கை போன்றிருக்கிறாள், ஆனால் துர்க்கையும் அல்ல. பிடாரி போல் கோபம் கொண்டு வந்திருக்கிறாள், ஆனால் பிடாரியும் அல்ல.
யார் அந்த பெண்? உடனே அழைத்து வருக.
உத்தரவு மன்னா.
நீர் ஒழுகும் கண்களை உடைய நீ யார்? தேரா மன்னா, எப்போது உடனே எல்லாரும் சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லொரு புன்கண் தீர்தோன் அன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி புகுநீர் நெஞ்சு சுட நான் தன் அருமர புதல்வனை ஆளியின் மடித்தோம் பெருமை புகார் என்பதையே ஆராய்ந்து அறிந்து நீதி வழங்காத மன்னனே, ஒரு புறாவின் துன்பத்தை போக்குவதற்காக தன் தொடையின் தசையினை அறுத்து கொடுத்த சிபியும் ஒரு பசுவின் துன்பர் அறிந்து தன் மகனை தேர் சக்கரத்தில் இட்டுக் கொண்ட மனுநீதி சோழனும் வாழ்ந்த பெரும் புகழுடைய புகழ் நகரமே யாம் பிறந்த ஊர். சோழ சாம்ராஜ்யத்திற்கே பெரும் புகழ் கொடுக்கும் மாசாத்துவானின் மருமகள் முத்தம் விளைகின்ற மூன்று கடல் சுற்றி இருக்கும் மூவரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்த முக்கொடி நிழலையே முத்தமிழ் காப்பாற்றும் மூவேந்தன் பரம்பரையை உறுதியாக துணை புரிந்த மன்னவனே, உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்காக ஆளாகி கொலை உண்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதையும் அறிந்திடுக அரசு.
கோவலனா? சிலம்பு திருடிய கள்வன் மன்னா.
ஆ,
கோவலன் மனைவி சிலம்பை திருடிய கள்வனின் மனைவியா?
போதும் போதும். யாதாவராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. நீதியை நிரந்தரம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உமது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லார் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, அன்னார் வகுத்ததே நீதி. கொற்றவனே, எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் விசாரிக்க வேண்டிய தீர்ப்பு கோவில் மண்டபத்திலேயே முடிவானேன். சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மரபுகளுக்கு மதிப்பு தராமல் வாட்டின் மேல் அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே. இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உனக்கு அருங்காக்கும்.
ஆத்திரத்தில் உன் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி. கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோல் அல்ல, அது பேர் அரசு நீதி. உன் கணவன் கையில் இருந்தது கோவலன் தேவியின் சிலம்பு.
அதே கோபுரந்தேவியின் சிலம்பு அல்ல, கோவலந்தேவியும் கண்ணகியின் சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவன் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. ஆனால் தீர்ப்பு வழங்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே இந்த மேன்மை மிக்க மனிதர்கள், இவர்கள் சொல்லட்டும் நல்ல தீர்ப்பை.
என்ன ஆதாரம்?
இதோ இந்த சிலம்பு, இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மறவாத விற்க வந்தான். மகா பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டனர்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு, அதற்கு அடையாளம்?
அதில் ஒன்று என்னுடையது. அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக்க துடிக்கிறாயே. இந்த கேள்வியை என் அத்தானி கேட்டிருந்தால் நீதி வாழ்வான் நெடுஞ்செழியன் என்ற உன் பெயர் நிலைத்திருக்குமே, உன் அத்தானின் உயிரும் தங்கியிருக்குமே.
அடே, உன்னுடையதே என்பதை நிரூபித்து காட்ட முடியுமா?
மன்னவா, உன் மனைவியின் காலில் உள்ள பழைய சிலம்பில் உள்ள பரல்கள் முத்துக்களா?
முத்துக்கள், அதுவும் பொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ளவையும் மாணிக்க பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி சிலம்பை கொடுங்கள். பார்த்தாயா? முத்துப்பரல்கள்.
ம், அடுத்த சிலம்பு
மாணிக்கங்களா?
மாணிக்க பரல்களா?
மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் மன்னா, ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் வந்தால் இதோ மற்றொரு சிலம்பு, மற்றொரு சிலம்பு, மற்றொரு சிலம்பு. அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? நேர்மை மடிந்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டிய மன்னனின் அறம், மரம், திறம் எல்லாம் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது. நீ தலை குனிந்து இருப்பதை பார்த்து தமிழ்நாடு மறை நூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாட்டியே, கேலி பேசுகிறது. நீ நீதி வழங்கும் செய்தியை கேட்டு ஆடை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து எதிர்த்து வந்தாலும் செம்மாங்கு வழிநடத்தும் உன் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? மரத்தனம் எங்கே? வெற்றி பார்வை எங்கே? எங்கே?
பொன் தொழில் செய்யும் கொல்லனின் பொய்யுரையை கேட்டு அறநிலை தவறிய நானா அரசன்? இல்லை இல்லை, நானே கள்வன், நானே கள்வன். அறம் தவறாத குடிமக்களை காக்கும் என் ஆட்சி இன்று பிழை செய்தது. என் வாழ்நாள் முடியட்டும். அரசே, அரசே, சாய்ந்த வெண்கொற்ற குடையை உயிர் கொடுத்து நிறுத்திவிட்டீர்கள். இனி என் உயிர் தங்காது, தங்காது.
அழியட்டும், ஒழியட்டும், தீ பரவட்டும் என் நெஞ்சில் மீண்டும் நெருப்பு. நீதி தவறிய மதுரை அடியோடு அழித்துவிடு, அடியோடு அழித்துவிடு.
எந்த ஒரு செயலையும் நன்கு ஆராயாமல் செய்வது தவறு. மேலும் நன்கு ஆராய்ந்து செய்யும் பண்பே தலைமையில் இருக்கும் ஒருவனுக்கு அழகாகும் என்பதை நாடகத்தின் மூலம் எம் பள்ளி நண்பர்கள் நடித்து காட்டினார்கள். நன்றி.
சிறு குழந்தைகளும் அறிந்து கொள்ளும் அளவிற்கு நம்முடைய தமிழ் அவர்களிடத்தில் சென்று சேர்கிறது என்று சொன்னால், இந்த தமிழ் மொழிக்கு ஈடாக ஒரு மொழியை நாம் உலகத்தில் காண முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதுக்கு என்ன ஆதாரம் நீங்க கேட்கலாம். ஆதாரம் சேதாரம்லாம் சொல்றேன் நானு. அம்மான்னா என்ன அப்படின்னா, அம்மான்னு கூப்பிடுறோம். ஆ உயிரெழுத்துல முத எழுத்து, இம் புள்ளி வச்ச மெய்யெழுத்து, மாங்கிறது இம் கூட்டல் ஆ மா. ஒரு உயிரெழுத்து, ஒரு மெய்யெழுத்து, ஒரு உயிர்மெய் எழுத்து, இது மூணும் சேர்ந்து தான் அம்மான்னு வந்திருக்கு. ஏன்? ஏன்னா உங்க அம்மா, எங்க அம்மா, நம்ம அம்மா நமக்கு உயிரை கொடுக்கிறாள், உயிரெழுத்து. உடம்பாகிய மெய்யை கொடுக்கிறாள், மெய்யெழுத்து. உடம்பையும் உயிரையும் சேர்த்து ரத்தத்தையும் பாலாக தருகிறாள், அதனால் உயிர்மெய் எழுத்து. அதனால அவளுக்கு பேரு அம்மா. மற்றதெல்லாம் சும்மா, சரியா? ஆனா பிள்ளைங்க அம்மான்னு கூப்பிடுறது இல்லை, வேதனையா இருக்கு. மம்மி மம்மி கூட கிடையாது இப்ப. மம் அப்பாவை டாடியும் இல்லை, டாய். நீ கொஞ்ச நேரம் கழிச்சு டாய் அப்படின்னாலும் சரின்ட்டு வாங்கி நம்ம ஆளுங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். ஒரு பிள்ளை மம் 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 தெரிஞ்சு அப்படியே பேச முடியாத பிள்ளையா கூப்பிட்டு என்ன மம் அப்படின்னேன். நான் எங்கள் மம்மியை மம் அப்படிதான் கூப்பிடுவேன். உங்கள் பெரியம்மாவை எப்படி கூப்பிடுவேன்னு கேட்டேன். மேக்சிமம் அப்படி கூப்பிடுவேன். சின்னம்மாவை மினிமம். நல்ல விளங்கும் குடும்பம். என்னத்தை சொல்றது? நல்ல ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க. அம்மா கூட பிறந்தா அவருக்கு பேர் மாமா, அப்பா கூட பிறந்தா அவருக்கு பேர் சித்தப்பா. வித்தியாசம் தெரியுதா? மாமா, சித்தப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி, இப்படி பேர் வச்சிருக்கோம் உறவு பேர்கள். அங்கிள்னு சொன்னா சித்தப்பாவுக்கு அங்கிள் தான், மாமாவுக்கு அங்கிள் தான். எந்த கண்டுபிடிப்பீங்க? ஒரு வீட்டில் கதவு திறந்த சத்தம் கேட்டு ஒரு குழந்தை போய் கதவு திறந்துச்சு. இப்போ முந்தியெல்லாம் என்ன செய்வோம்? ஒரு பெரியவர் வந்தால், அம்மா ஒரு தாத்தா வந்திருக்காங்க, நாற்பது வயசு ஒரு மாமா வந்திருக்காங்க, இருபத்தஞ்சி வயசு ஒரு அண்ணன் வந்திருக்காங்க, ஒரு பத்து வயசு ஒரு தம்பி வந்திருக்காங்க, இப்படித்தான் சொல்லுவான். இப்போ கதவை திறந்தோடனே அந்த குழந்தை, அம்மா ஒரு அங்கிள் நிற்கிறாரு அப்படிங்குது. அம்மா ஒடியாந்து பார்த்துட்டு, உங்கள் அப்பாடா அப்படிங்கிறாப்புல. யார் பேர் கூட நமக்கு மறந்து போச்சுங்க. இப்படியா நம்ம இருக்கிறது? பிள்ளைகளுக்கு அருமையான விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. பள்ளியில் ஆசிரியர்கள் சொல்லித்தராங்க, மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு போதுங்க, வேற ஒன்றுமே வேண்டாம். மாதானா அம்மா. நான் அம்மாவுக்குரிய வார்த்தையை சொல்லிட்டேன், பேர் சொல்லிட்டேன். அம்மா எப்படி என்ன செய்வா தெரியுமா? இப்போ நான் ஒரு கவிதை சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பார்ப்போம். புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லாட்டி பேசாமல் கம்முன்னு உட்காருங்க, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டில் சாப்பாடு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சுவையாக இருந்தால் அண்ணன் சாப்பிடுவார், இனிப்பாக இருந்தால் தங்கை சாப்பிடுவாள், மிச்சம் இருந்தால் மட்டுமே என் தாய் சாப்பிடுவாள். அவள் ஒரு நாளும் முதலில் சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை. அவதாங்க அம்மா. இப்போ விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பரிசு கொடுக்க கூப்பிட்டுருந்தாங்க. முதல் பரிசு அஞ்சு லட்சம். பாடின குழந்தையோட வயசு எட்டு வயசு, எட்டு வயசுல அஞ்சு லட்சம். இதெல்லாம் சாதாரணம். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறோம், குகேஷ் செஸ் சாம்பியன் எவ்வளவு கோடி சம்பாரிச்சிருக்காரு. இங்கிட்டு ஒரு பதினோரு கோடி, அங்கிட்டு ஒரு அஞ்சு கோடி, அவர் பாட்டுக்கு பதினாறு கோடி வாங்கிட்டு இருக்காரு. இந்த குழந்தை எட்டு வயசு குழந்தை அஞ்சு லட்சத்தை வாங்குது. நான் தான் கொடுக்குறேன், என் காசு இல்லை, டிவியில் கொடுக்குறாங்க கொடுக்குறேன். அந்த குழந்தை என்ன பாட்டு படிச்சிருங்களா? சிங்கார வேலன தேவாங்கிற கொஞ்சம் சலங்கை பாட்டை ஜானகி குரல்ல அப்படி பாடிச்சுங்க. இப்போ நான் அந்த குழந்தைகிட்ட பரிசு கொடுத்துட்டு கேட்டேன், இவ்வளவு நல்லா பாடுறியப்பா, உங்க நீ யார்கிட்ட பாட கற்றுக்கிட்டேன்னு கேட்டேன். மியூசிக் டீச்சர் யார் அப்படின்னு கேட்டேன். அந்த குழந்தை என்ன சொல்லி சரிங்களா? எங்கள் அம்மா. எங்கள் அம்மாட்ட தான் நான் படிச்சுக்கிட்டேன். நான் திருப்பி கேட்டேன், உங்கள் அம்மா மியூசிக் டீச்சரா? இல்லை இல்லை, எங்கள் அம்மாவுக்கு பாட தெரியும், அவங்க கோலம் போடுறப்ப பாடுவாங்க. எப்படி? சிற்றஞ்சிறுகாலை வந்துண்ண சேவித்து உன் பொற்றாமதியே பேசும் புல்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே, இற்றைக்கும் ஏழல் பிறவைக்கு முந்தனோடு உற்றோமையாவும் உமக்கே செய்வோம் மற்றையும் காமங்கள் மாற்றியல ரொம்ப வாயின்னு ஆண்டாளுடைய பாசுரத்தை எங்கள் அம்மா பாடுவாங்க. அப்பா கேட்பேன்.
பூஜை பண்றப்ப எங்கள் அம்மா பாடுவாங்க, அப்போ கேட்பேன். சமையல் பண்ணுறப்ப எங்கள் அம்மா பாடுவாங்க, அப்போ கேட்பேன். சில நேரம் எங்கள் அம்மா எனக்காகவும் பாடுவாங்க, கண்ணான கண்ணேன்னு பாடுவாங்க. இப்படியெல்லாம் கேட்டதுனால நான் இன்னைக்கு பாடுறேன். நான் பாடுறதுக்கு காரணம் எங்கள் அம்மா அப்படின்னு காட்டுறாங்க. கேமரா அப்படியே அந்த அம்மா முகத்துட்டு போகுதுங்க. அந்த அம்மா கண் கலங்கி உட்கார்ந்துருக்குது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை. இந்த ஊரில் திருக்குறள் இல்லையா? தீர்ந்து போச்சா? சொல்கிறாங்களா? நான் மைக்கில் பேசுறதுனா சத்தமாக கேட்குது போட்டுருக்கு. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், திருக்குறள். எனக்கு என்னமோ சான்றோன் என பார்த்த தாய், அந்த அம்மா நேருக்கு நேரம் பார்க்குறாங்க. அப்படி ஒரு பிள்ளையை வளர்க்க முடியுமா? அம்மாவால் தாங்க முடியும். ஏன் தெரியுமா? குழந்தை வயிற்றுல இருக்கப்ப முதல்ல கேட்குற ஓசை எது தெரியுங்களா? அம்மாவுடைய இதய துடிப்பு. லப்டப் லப்டப் லப்டப்னு சத்தம் கேட்டு தான் அந்த குழந்தைய ஓசையை தெரிஞ்சுக்கிறது. அதனால வெளியே வந்தோடனே அந்த குழந்தை ஏன் அழுகுது அப்படின்னு பார்த்தா, எதுக்காக அழுகுதுன்னா அந்த லேப்டாப் சத்தம் கேட்கலன்னு அழுகுது. அந்த குழந்தைய எடுத்து திருப்பி அம்மா அப்படி நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கிட்டாங்கன்னா திருப்பி காதை வச்சு லேப்டாப் லேப்டாப் கேட்குது, அழுகாமல் இருக்குது. அவ்வளோதான். இதுதாங்க அம்மா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி இருக்கட்டும். அப்பா யாரு? அப்பா யாருன்னு கேட்டால் அவரை பொறுத்த மட்டும் நமக்கு நம்ம சாதாரண ஆள் நினைக்கிறான். ஆனால் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? திருவிழா நடக்கிறப்ப நான் அழகர் ஆற்றுல இருக்கிறப்ப நான் தான் நேர்முகூர்ணம் பண்ணுவேன். அப்போ பத்து லட்சம் பேர் வருவாங்க. சித்ரா பௌர்ணமி இப்போ வரப்போகுது, இப்போ தைப்பூசம். தமிழ்நாட்டில் ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா? நிலா காலம் முழுவதும் விழா காலம் தாங்க. நிலா காலம் முழுவதும் விழா காலம். அது சித்திரை தொடங்கி பங்குனி வரைக்கும் பார்க்கலாம். அதில் பிள்ளையை தூக்கி அப்பா தோளில் வச்சிருப்பாரு. பிள்ளை தூக்கி அப்பா தோளில் வச்சிருப்பாரு. எதுக்கு தெரியுமா? பிள்ளை காணாம போயிடுவாங்கிறதுக்காக இல்லை. என் உயரம் அஞ்சு அடி தான் மகனே, ஓ உயரம் ரெண்டரை அடி, என் தோளில் உட்காந்துக்கோ எட்டடி. நான் காணாத உலகத்தை, என்னால் தொட முடியாத சிகரத்தை மகனே என் தோள் மீது அமர்ந்து கொண்டு நீ காண வேண்டுமடா என்று அப்பாமார்கள் பிள்ளைகளை தோள் மீது வைத்துக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சுமந்து சொல்கிறார்கள். ஒரு கவிஞர் எழுதுறாங்க, முத்துக்குமார், என்ன தெரியுமா? அப்பாவின் தோள் மீது அமர்ந்து கொண்டு தெய்வத்தை பார்த்தேன், அப்பாவின் தோள் மீது அமர்ந்து கொண்டு தெய்வத்தை பார்த்தேன், பிறகுதான் தெரிந்தது நான் அமர்ந்திருந்ததே தெய்வத்தின் மீது தான் என்று என்று பிற்காலத்தில் உணர முடியும் என்றால் அவர்தாங்க அப்பா.
பிள்ளைகளும் சாதாரண இல்லைங்க. பிள்ளைகள் எப்படி தெரியுமா? பிள்ளைகள் இன்னைக்கு நம்ம நினைக்கிற அவங்ககிட்ட குறைபாடுகள் இருக்கு, மற்றவையெல்லாம் இருக்குன்னு. ஆனாலும் அவர்களும் சிறந்தவர்கள் இருக்காங்க. அவர்களை உருவாக்குறோம். எப்படி? முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டு அப்பா அம் வீட்டுக்குள்ளே வந்த பையன் அம்மாட்ட கொண்டு கொடுத்தான். முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டு அம்மாட்ட கொண்டு வந்து கொடுத்தான். அம்மா சொன்னாங்க, வாசல் அப்பா உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட கொண்டு கொடு. வேணாமா, நீ வாங்கிக்கோ. டேய் போடா, அவர்கிட்ட கொண்டு கொடுறா. ஏம்மா நீ வாங்கிக்கம்மா. டேய் முட்டாள், உனக்கு கல்லூரிக்கு பணம் கட்டுறது அவர் தான்டா, உனக்கு ட்ரெஸ்ஸு வாங்க பணம் கொடுத்தது அவர் தானடா, உன்னுடைய எல்லா வளர்ச்சிக்கும் காரணம் அவர் தானடா, அவர் எழுதான்டா நீ பணம் வாங்கின, அவர்கிட்ட கொண்டு கொடுறா. வேணாம்மா. ஏன்டா? அம்மா நீ சொன்னபடி என் கல்லூரிக்கு பணம் கட்டுறப்ப அவர் பணம் கொடுத்தாருமா, நான் வாங்கினேம்மா. எனக்கு வேண்டிய செய்தியெல்லாம் வேணும்னு கேட்டபோது அவர்கிட்ட பணம் கேட்டம்மா, அவர் கொடுத்தாருமா. அப்படி கொடுத்தப்ப எங்கள் அப்பா கை மேலே இருந்துச்சுமா, என் கை கீழே இருந்துச்சுமா. இப்போ நான் சம்பளத்தை கொண்டு போய் எங்கள் அப்பாட்ட கொடுத்தா என் கை மேலே போய் எங்கள் அப்பா கை கீழே போயிருமேம்மா. எங்கள் அப்பா கை ஒருபோதும் கீழே போகக்கூடாதுமா சொல்லிட்டு அந்த பையன் தட்டில் பணத்தை வச்சு அப்பாட்ட போய் நீட்டாங்க. அப்படி நீட்டோடனே அந்த அப்பா கண்ணை அப்படி தொடச்சிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த விபூதி எடுத்து அவனுக்கு பூசுதாருங்க. இப்படியான பிள்ளைகள். குருமார்கள் யார் தெரியுமா? குருனா யாரு? கடவுள் வந்து குருவா வரணும்னு கேட்கிறார் அருணகிரிநாதர். எனக்கு வாத்தியாரவான்னு கேட்கிறார் முருகனை பார்த்து. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நீ எனக்கு வாத்தியாரவா, அப்பதான் நான் சொன்னபடி கேட்பேன். எப்படி தெரியுமா வாத்தியார் யார் தெரியுமா? ஜனாதிபதியாக இருந்து வாத்தியாரா போனவர் ஒருத்தர், வாத்தியாரா இருந்து ஜனாதிபதியா போனவர் ஒருத்தர், ரெண்டு பேரும் நம்ம நாடு சேர்ந்தவங்க தான். ஆசிரியராக இருந்து ஜனாதிபதியாக வந்தவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். செப்டம்பர் அஞ்சு காமிச்சாங்கல்ல ஆசிரியர் தினம். ஊரிஸ் கல்லூரியில் அவர் வந்து பேராசிரியராக இருந்தார் வேலூர்ல. முந்தா நாள் அங்கதான் பேசுறேன் நான். கல்லூரி பேராசிரியராக இருந்து ஜனாதிபதியாக மாறியவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். ஜனாதிபதியாக இருந்துவிட்டு பிறகு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பணியை ஏற்றுக்கொண்டார். அவர்தான் மேதக அப்துல் கலாம் அவர்கள். இப்ப எவ்வளவு பெரிய இடம்னு பாருங்க. ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். ராமாயணத்துல சீதையை கல்யாணம் பண்றதுக்காக போறப்ப அந்த வில்லை முறிக்க சொல்றாங்க. எல்லாரும் வர்றாங்க. சில பேர் வில்லை தொட்டு பார்க்குறாங்க, கும்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறாங்க. ஏன்னா தூக்க முடியாது, அதை அப்படி முறிக்கணும். இப்போ ஆசிரியராக இருந்த விஸ்வாமித்திரர் தன்னுடைய மாணவனாகிய ராமன் அப்படி லேசா பார்த்தாராம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உடனே நீ போய் அதை எடுத்து முறின்னு அர்த்தம். குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொழல். குறிப்பு அறிகிற தன்மை வேணும். உடனே ராமன் எந்திரிச்சாரு, வில்ல முறிச்சாரு. உடனே இப்ப சீதையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். கொடுக்கல, கொஞ்சம் தயங்கி இருக்கிறாரு. யாரு? சீதையுடைய அப்பா தஸ் ஜனகன். ஏன் தயங்கினாரு தெரியுமா? இந்த ராமனுடைய அப்பா தசரதனுக்கு மூணு மனைவி. அறுபதாயிரம் பாங்க, அதெல்லாம் சும்மா அதிகம். அறுபதாயிரம்னா எண்ணி பேச்ச எண்ணி பார்த்தே செத்து போயிருப்பேன் அந்த பையன். இப்போ யோசிச்சு பாருங்க, மூணு மனைவி. இப்போ நம்ம பொண்ணை கொடுக்குறோம். இந்த பையன் பதினாறு அடி பாஞ்சு அவன் பாட்டுக்கு ஆறு கல்யாணம் பண்ணிட்டான். என்ன பண்ணுறது? கொஞ்சம் தயங்கிருக்கான். பெண்ணை பார்த்தவங்க இல்லையா? அப்போ தாங்க சொன்னாரு விஸ்வாமித்திரர், ஜனக மன்னனே கவலைப்படாதே, இந்த ராமனை பெற்றது வேண்டுமானால் தசரதனாக இருக்கலாம், ஆனால் வளர்த்தது வசிட்டர் என்ற ஒரு வாத்தியார். விஸ்வாமித்திரராகிய நான் ரெண்டு வாத்தியார் சேர்ந்து தான் இந்த பையனை வளர்த்தோம். நீ தயங்காம பொண்ணு கொடு. சீதைய ராமனுக்கு கொடுக்குறாங்க. புரியுதா? கடவுளாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பதற்கு ரெண்டு வாத்தியார் இருந்தால் தான் அவருக்கே கல்யாணம் ஆகணும் என்று சொன்னால் உலகத்தில் ஆசிரியருக்கு ஈடாக யாரும் கிடையாது என்கின்ற எண்ணத்தை பிள்ளைகள் மனதிலே விதைக்க வேண்டும். நான் இன்றைக்கு இங்கே பேசுகிறேன் என்று சொன்னால் என் கல்வியை தந்தவர்கள் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். என்னுடைய அப்பாவே எனக்கு ஆசிரியர், அது நான் பெற்ற பேரு. அதனால மாதா பிதா குரு தெய்வம் எல்லாவற்றையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இவர்களுடைய உயர்வின் காரணமாகத்தான், இவர்களுடைய வழிகாட்டலின் காரணமாகத்தான் பிள்ளைகள் உயர்ந்து வருகிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்க்குற போதும் பிள்ளைகளோடு சேர்ந்து இது பண்ணுங்க. சண்டை போடுறப்ப மட்டும் நீங்க என்ன பண்ணீங்க, பிள்ளைகள் முன்னாடி போடாதீங்க. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சண்டை போடுறப்ப மாத்திரம் பிள்ளைகளோட போட வேண்டாம், பிள்ளைகள் இருக்கப்ப போட வேண்டாம். அப்படி என்ன சண்டை வரும்? ஒரு க மனைவி கணவன்கிட்ட கேட்டாங்களாம், ஏங்க சொர்க்கத்தில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாதாம்ல? அவன் சிரிச்சிருக்கான், ஏன் லூசு, அதனாலதான் அதுக்கு சொர்க்கம்னு பேரு. உடனே கூப்பிட்டு போவாங்களா? இந்த அம்மாவுக்கு பிபி கூடிடுச்சு. அப்படி சொர்க்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டுச்சு. என்ன இப்படி கேட்ட? ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எல்லாம் நான் போட உடனே மாமா மாமான்னு ஓடியார் வாழ்க்கை. ம், நான் எங்கே போவேன்? நீ நரகத்துக்கு தான் போவேன். அப்படி நரகத்தில் என்ன இருக்கும்? அந்த அம்மா விட மாட்டேங்குது. ஆ, நரகத்தில் குரங்குதான் இருக்கும். இந்த அம்மா புருஷன் முதுகுல ஒரு அடி, போங்க மாமா, உங்களுக்கு மட்டும் இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி.
எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு, புரியல உங்களுக்கு, அங்கேயும் குரங்கா, என்ன செய்யலாம்? சண்டைகள் வந்தாலும் அதை வெளியில் கொண்டு போய் சேர்க்காம, பிள்ளைகள் செவிகளை சேர்க்காம, அவர்கள் முன்னேற்றத்தில் இரண்டு பேரும் இணைந்திருந்தால்தான் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை என்பது அப்படிப்பட்டதுதான். எனவே வாழ தெரிந்த அத்தனை பேரும் பிள்ளைகளுடைய உயர்வுக்கு பாடுபடுங்கள். இதை போன்ற பள்ளிக்கூடம் நாங்கள் படித்த போதெல்லாம் எங்களுக்கு போட்டி எங்கள் வகுப்பில் இருப்பாங்க, எங்கள் ஊரில் இருப்பாங்க, எங்கள் நாட்டில் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பிள்ளைகளுக்கு போட்டி யார் தெரியுமா? ஒரு தேர்வு எழுதுகிறப்ப இந்த பக்கம் ஒரு சீனா பெண் எழுதுது, அந்த பக்கம் ஒரு ஜெர்மன்காரன் எழுதுறான், பின்னாடி ஒரு லண்டன்காரன் எழுதுறான். இவர்களோடு நாம் சேர்ந்து தேர்வு எழுதி ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் பள்ளி போன்ற பள்ளிகளில் படித்தால் தான் உலகத்தை ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு பிள்ளைகளை சேருங்கள். வெள்ளி விழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.